அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் மேசராசிக்காரர்கள் இயற்கையாகவே தான தர்மங்களில் தான தர்மங்கள் செய்வதில் மிகுந்த ஆர்வமுடையவர்கள். ஏனென்றால் பரணி நட்சத்திரக்காரர்கள் தரணியை ஆள வேண்டும் அப்படி என்ற ஒரு வைராக்கியத்துடன் இருப்பார்கள். அப்படி தரணியை ஆள வேண்டும் என்றால் நம்மை சுற்றி நாலு பேர் இருக்க வேண்டும், நமக்கு தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்கள். அதனால் தான் சம்பாதிப்பதையும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட பரணி நட்சத்திரக்காரர்கள் ராகு திசை நடந்தால் நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். சனிக்கிழமைகளில் ராகு காலங்களில் ஒன்பதரை டு பத்தரை பத்திரகாளியம்மனை சரணடைதல் நலம். கோமேதகம் பதித்த மோதிரத்தை இந்த ராகு திசை முழுவதும் அணிய நல்ல வாய்ப்புகள் வசதிகள் உங்களை வந்தடையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு திசையில் சனிக்கிழமை சுபத்துவமான நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த நாளில் நீங்கள் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மேலும் துர்க்கை அம்மனை பூஜை செய்ய வேண்டும். நீங்கள் அடுப்பினை படமாக வைத்து வணங்குவது நல்லது. உத்திரம், மிருகசீரிஷம், மூலம் நட்சத்திரக்காரர்களிடம் பழக்கம் வைக்காதீர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக பழக வேண்டும்.
உங்களது விருட்ச மரம் காட்டு நெல்லி. இதனை வளர்க்க வாழ்வில் விருத்தி ஏற்படும். யானை படங்களை யானை யானை படங்களை நீங்கள் வணங்குவது நலம். யானைக்கு சாப்பாடு அளித்தல், காக்கைக்கு நீங்கள் சாப்பாடு வையுங்கள். காக்கையின் படத்தை நீங்கள் வணங்கலாம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உஷ்ணம் உள்ள இடம் நன்மை தரும். வெண்மை நிற சாம்பல் நிற ஆடைகளை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் அணிய வேண்டும். பரணி நட்சத்திரக்காரர்கள் தானமாக வழங்க வேண்டிய என்னவென்றால் சர்க்கரையை தானமாக அளியுங்கள். கரும்பு சாறு, அந்த கரும்பு சாற்றினை ஏழை எளியவர்களுக்கு அல்லது வயதில் மூத்தவர்களுக்கு வாங்கி தாருங்கள். குறிப்பாக நெற்றியில் திருநீறு சந்தனம் அணியுங்கள். அது உங்கள் வாழ்வை மேம்படுத்தும். யோசனை செய்யும்போது நெற்றியில் கை வைத்து யோசனை செய்ய வேண்டும். அதாவது இந்த புருவ மத்தியில் நீங்கள் கை வைத்து அல்லது நெற்றியில் கை வைத்து நீங்கள் யோசனை செய்யும்போது அந்த யோசனை உங்களுக்கு பலன் அளிக்கும். சுற்றுலா செல்லும்போது மரங்கள் நிறைந்த பகுதிக்கு செல்லுங்கள். உங்கள் வாழ்வில் சுபத்துவம் பெற வேண்டுமென்றால் சுற்றுலா செல்லும் வேளையில் மரங்கள் நிறைந்த பகுதியில் செல்லுங்கள். பரணி நட்சத்திரத்தில் ராகு கேது எப்போது பயணப்படுகிறதோ அப்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய பலம் பலமாக அமையும். பரணி நட்சத்திர நாளன்று சிவபெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பூஜை செய்ய வேண்டும்.
ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் வரும் நாளன்று நல்ல காரியங்கள் நீங்கள் செய்யலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வெள்ளி ரிங் அணிந்து கொள்ளுதல் நலம். மேலும் ஸ்டார் படம் வைத்து வணங்குவது நலம். வெள்ளிக்கிழமை காலை சாம்பல் நிற மொச்சக்கொட்டை தானம் அளிப்பது தன்னம்பிக்கை தரும். அல்லது அவரைக்கொட்டையை ஊற வைத்து அந்த தண்ணீரை பருகலாம். வெண்தாமரை மலர் கொண்டு மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்யலாம். அத்திப்பழம் அடிக்கடி உண்பது ஆக சிறந்த நன்மையை தரும். குடமுழுக்கு விழாவில் காணும் கருடன் தரிசனம் மிக சிறந்தது. லவங்கத்தை பணப்பெட்டியில் வைக்கவும். லவங்கத்தை பாக்கெட்டில் வைக்கவும். அடிக்கடி தென்கிழக்கு நோக்கி கும்பிடவும். இது உங்களுக்கு நன்மை தரும். வீட்டின் முன்பு கழனி தொட்டி வைக்கவும். வீட்டுக்கு சொந்தக்காரர்கள் வரும்போது அவர்களுக்கு குழா புட்டு செய்து கொடுக்கவும். இது ஆக சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. இரண்டு பூனை உள்ள பொம்மை படம் வைத்து உங்கள் வீட்டில் வைத்திருப்பது ஆக சிறந்த நன்மை தரும். மாரியம்மன், பத்திரகாளியம்மன் வரலாற்றை படிக்கவும். அவர்களுடைய வரலாறு தான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய சூட்சுமமாக அமைகிறது. மேலும் தீப ஒளியில் நனைதல் வேண்டும். அதாவது கோயில்களில் தீபங்கள் எரியும் இடத்திற்கு சென்று அங்கே நின்று அந்த ஒளியை உள்வாங்க வேண்டும். மேலும் பழைய பெட்ரோமாக்ஸ் லைட் வைத்துக்கொள்வது மிக மிக நல்லது.
நரி பற்கள் கொண்டவை கழுத்தில் அணியலாம். யானை தந்தம் படம் வைத்திருந்தால் நலம். மேலும் கண்ணாடி பீங்கான் போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்துவது நன்மை தரும். பால், தயிர் போன்றவை பயன்படுத்தலாம். வெண்மை நிற முல்லைப்பூ கொண்டு சுவாமிகளுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். உங்களது வாழ்க்கை துரியோதனின் வாழ்க்கையாக அமையும். துரியோதனின் வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கும் துரியோதனின் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கும். நெல்லிக்காய் சோறு, நெல்லிக்காய் ஊறுகாய் போன்றவற்றை பயன்படுத்துங்கள். மணிக்கட்டில் வெள்ளை கயிறு அணிந்து கொள்வது நலம் பயக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான கிழமை என்று பார்த்தோமானால் அது வெள்ளிக்கிழமை. நீங்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் இசைக்கருவிகளை வாங்கி தானமாக மற்றவர்களுக்கு வழங்குங்கள். புளிப்புச்சுவை, எலுமிச்சை ஊறுகாய் உணவில் சேர்த்து கொள்வது நலம். எலுமிச்சைப்பழம் ஊறுகாய் குபோர் குபே குபேர யோகம் உண்டு. அதனால் அதனை பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.